அசாதுதீன் ஓவைசின்னு ஒரு மனுஷன் இருக்காரு. 1ஆம் நம்பர் இஸ்லாமிய மதவெறி பிடித்த நபர்னா அது இவருதான். இவரும் இவருடைய தம்பியும் இவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்து மக்களுக்கு எதிராக பண்ண அயோக்கியத்தனங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ரசாக்கர்னு ஒரு இடம் ஆந்திரால இருக்கு. அது இப்போ ஆந்திரால இருக்கா தெலுங்கானால இருக்கா அப்படின்றது சரியா தெரியல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களை இவருடைய குடும்பம் அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கு. இன்னும் டீப்பா சொல்லணும்னா ரசாக்கர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல இவருடைய குடும்பம் மிகப்பெரிய கலவரத்தை பண்ணியிருந்தாங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரத்தை பண்ணியிருந்தாங்க. அந்த கலவரத்துல இப்போ காங்கிரஸ் உடைய அகில இந்திய தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, அவருடைய தாயார அவருடைய சகோதரிகளை உயிரோட எரிச்சு கொன்னு இருக்காங்க. அங்க கலவரம் செஞ்ச கலவரக்காரர்கள் உயிரோட எரிச்சு கொன்னு இருக்காங்க. இந்த கார்கேவின் குடும்பத்தை சேர்ந்தவர்களை மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட ஹிந்துக்களை அவ்வளவு கொடூரமா கொன்னு இருக்காங்க. இந்துக்களுக்கு எதிராக நடந்த அந்த ஒரு கலவரத்துல இந்த இஸ்லாமிய மதவெறி பிடித்த கூட்டம், இந்த ஒரு கோஷ்டி அவ்வளவு அக்கிரமங்களை செஞ்சிருக்கு. இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இவரும் இவருடைய தம்பியும் இவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இவருடைய கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் இவங்க எல்லாருமே இந்துக்கள் மீது அவ்வளவு வெறுப்பா இருப்பாங்க. என்ன விஷயங்கள் நடந்தாலும் இங்க எப்படி எல்லாத்துக்குமே பாப்பான் பாப்பான் பாப்பான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே ஹிந்துக்கள் தான் காரணம், எல்லாத்துக்குமே RSS காரங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா அவங்க மேல பழி போட்டுக்கிட்டு திரிவாங்க. சமீபத்துல RSS உடைய தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் ஹிந்துக்கள் 3 குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருடைய அந்த ஒரு கருத்துக்கு பதிலடி தரேன், அந்த ஒரு கருத்துக்கு எதிராக நான் கருத்து சொல்றேன்னு இந்த ஓவைசி ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. முதல்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன்.
Didn't Narendra Modi gave speeches in 2024 parliament election wherein he blamed the Muslim community for population rise? Now, these are the classic example of double speak of RSS and BJP, especially Mr. Narendra Modi and the present RSS Sarsanghchalak. Why are they not talking about the great demographic dividend which India has? 60% of our population is young. You have failed, BJP and RSS both have failed in providing employment to the youth of this country. You're not talking about that. And now you're saying, okay, give birth to 3 children. Who are you to enter into people's family lives? Why are you trying to put a burden on Indian women who might have their own different priorities according to their life?
அடடா, என்ன ஒரு மானங்கெட்ட கருத்து! ஹிந்து பெண்கள் மீது ஏன் நீங்க சுமையை ஏத்துறீங்க, சுமையை ஏத்தி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கருத்து சொல்றது யாரு? இவரு ஓவைசி, உத்தம புத்திரனா இருக்கக்கூடிய இந்த ஓவைசி. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்டே இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ ஏன் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு திருமணம் மட்டும் பண்ணாம 2-3 திருமணங்கள் பண்றாங்க?
ஆளாளுக்கு ஏன் 4-5 குட்டிகளை பெத்து போடுறாங்க? இதே ஓவைசி எம்பியா கூட இருக்காரு. அவருடைய தொகுதி மக்களுக்கு இவரு இது வரைக்கும் என்னத்தை செஞ்சு கிழிச்சிருக்காரு? மத வெறிய தூண்டுறதை தவிர்த்து இவரு வேற என்னத்தை கிழிச்சிருக்காரு? ஹிந்துக்கள் 3 குழந்தைகள் பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு இவர் ஏன் மூக்கு வெறுத்து போய் ஓடி வராரு தெரியுமா? ஏன்னா ஹிந்துக்களுடைய பர்த் ரேட் இருக்கு இல்லையா, அது நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. ஆனா இஸ்லாமியர்களுடைய பர்த் ரேட் இருக்கு இல்லையா, அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இது வெறும் அவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க, ஒட்டுமொத்த பாரதம் முழுக்க இந்த ஒரு நிலைமை தான். இதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வருங்காலங்கள்ல இஸ்லாமியர்கள் தான் மெஜாரிட்டியா இருப்பாங்க. சோ அந்த ஒரு காரணத்தை காட்டி இந்த பாரத தேசத்தை இஸ்லாமிய நாடா மாத்தலாம் பாருங்க. அந்த ஒரு கனவோட தான் இவர மாதிரி இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் இங்க இருக்காங்க. அதனாலதான் 1க்கும் மேற்பட்ட திருமணங்களை செஞ்சுக்கிறாங்க, 4-5 குழந்தைகளை பெத்து போடுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி, அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி RSS, பாஜக, ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் 3 குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே இவங்களை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. இது இப்படியே போனா நம்மளுடைய கனவு பலிக்காது அப்படிங்கிற ஒரு காண்டுல தான் இவரு இதை மாதிரி கத்திக்கிட்டு வராரு. சரி, இந்த ஓவைசி இந்திய பெண்கள் மீது ஏன் நீங்க சுமையை தூக்கி வைக்கிறீங்க, சுமையை ஏத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு இல்லையா? இதே மாதிரியான கேள்வியை ஏன் இஸ்லாமிய பெண்களை பார்த்து இவரு கேட்க மாட்டேன்றாரு? இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவாக ஏன் இவரு நிக்க மாட்டேன்றாரு? ஹிந்துக்களை பர்த் கண்ட்ரோல் பண்ண சொல்ற இவரு ஏன் இஸ்லாமியர்களை பார்த்து பர்த் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன்றாரு? முதல்ல இந்த ஓவைசிக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கு, எத்தனை புள்ள குட்டி இருக்கு? ஹிந்துக்கள் 3 குழந்தைகள் பெத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இப்படி கதறாரு இல்லையா? இந்த ஓவைசி தான் 6 புள்ள குட்டியை பெத்து போட்டு வச்சிருக்காரு. ஆமாங்க, 6 புள்ள குட்டியை பெத்து போட்டு வச்சிருக்காரு. அவங்க பசங்க எல்லாம் ஒவ்வொரு நாட்டுல இருக்காங்க. இவரு எம்பியா இருக்காரு, ஆனா இவருடைய பசங்க வெளிநாடுகள்ல படிக்கிறாங்க, வெளிநாடுகள்ல படிக்கிறாங்க. அப்போ இவரு இவருடைய தொகுதி மக்களுக்கு என்னத்தை கிழிச்சிருப்பாரு அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரு ஹிந்து பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறாருன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இவர் பேசுறதெல்லாம் யாராச்சும் கேட்பாங்களா? சார், நீங்க யாருன்னு தெரியும், உங்க தம்பி யாருன்னு தெரியும், உங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்னு தெரியும், உங்களுடைய வரலாறு அது நல்லாவே எங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால நீங்க கொஞ்சம்
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய முதல்வர்கள்ல எனக்கு 2 முதல்வர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் நம்முடைய யோகிஜி, இன்னொருத்தர் அசாமுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா. அதிலும் யோகிஜியை விட ஹிமந்தஜி இருக்கார் இல்லையா, இவரு அல்டிமேட். இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு இல்லையா, அந்த நேரத்துல அசாம்ல தேவையில்லாத சமூக விரோத செயல்களை ஈடுபடுறவனுங்களை கண்டவுடன் சுடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை இந்த மனுஷன் போட்டிருந்தாரு. எது சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவனுங்களை கண்டதும் சுட உத்தரவு போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி நீங்க ஷாக்கெல்லாம் ஆக வேணாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான். ஏன்னா மனுஷன் இதை விட தரமான பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு. பன்றி இறைச்சி கடையை ஆரம்பிக்கிறது, நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா உள்ள வரவனுங்களை போட்டு பொழக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சம்பவங்களை மனுஷன் ஒத்தையாலா பண்ணியிருக்காரு. அதிலும் சமீபத்துல பயங்கரமா வைரலா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த இந்த ரோஹிங்கியா பன்றிகள், பங்களாதேஷ் பன்றிகள் இவனுங்களை அடிச்சு விரட்டுறதுக்கு முன்னாடி அவனுங்க இருந்த இடங்கள்ல அவனுங்க சில கட்டிடங்கள்லாம் கட்டி வச்சிருந்தானுங்க, மசூதி தர்காலாம் கட்டி வச்சிருந்தானுங்க. அது எல்லாத்தையுமே தரமட்டமா அடிச்சு நொறுக்கி இருக்காரு. அவர் சமீபத்துல கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசின விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினரை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. பாவம் ஒவ்வொருத்தனும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழறானுங்க. அந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துடுவாங்க, அதுக்கப்புறமா நாம மத்ததை பார்க்கலாம்.
Pushback is happening on two fronts. One, the people who are residing within the state of Assam. And under Immigrant Expulsion Act, now we are empowered to push back any foreigner who is coming post 1971. So by utilizing that power, we are pushing back people, those who are inside Assam, as well as those who are coming now. So pushback is happening on two fronts: fresh immigrants as well as people who are living in Assam post 1971. গতিকে এতিয়ালৈকে আমি যোৱাকালিও খুব সম্ভৱ 26জন আমি পঠাইছোঁ। So process is on and pushback will keep on. এইটো আমি বঢ়াই গৈ থাকিম।
அதாவது தலைவர் என்ன சொல்றாருன்னா, சட்டவிரோதமா பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய பன்றிகளை நாங்க அடிச்சு விரட்ட போறோம், அதுக்கான நடவடிக்கைகளை தான் நாங்க இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரக்கூடிய பங்களாதேஷ் பன்றிகளுக்குன்னு சொல்லி ஒரு தனி சட்டமே நம்ம நாட்டுல இருக்கு. அந்த சட்டத்தை நாங்க கடுமையா பின்பற்ற போறோம். ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த விவகாரத்துல இருக்கு. அதாவது 1971க்கு அப்புறமா இந்த பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி வரக்கூடிய பன்றிகளை நாம இந்த நாட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாது, அவனுங்களை அடிச்சு விரட்டணும்னு நம்ம சட்டமே சொல்லுது. இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய இந்த பங்களாதேஷ் பன்றிகள் அவனுங்க இங்க வந்து சும்மா இல்லாம இவனுங்க இத மாதிரி சட்டவிரோதமா வரக்கூடிய பன்றிகளுக்கு அடைக்கலம் வேற தரானுங்க. அது மாதிரி செய்யக்கூடியவர்களை கண்டுபிடிச்சு அவனுங்களையும் கிரிமினல் சொல்லி அவனுங்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இங்க சட்டத்துல இருக்கு. அதை தான் நாங்க கடுமையா ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா சொல்றாரு. ஆல்ரெடி இந்த மனுஷன் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஜல்லடை போட்டு ஜலிச்சு எவன்லாம் சட்டவிரோதமா உள்ள வந்திருக்கக்கூடிய பன்றிகள் அப்படின்றத கண்டுபிடிச்சு டீபோர்ட் பண்ணியிருக்காரு. தினம் தினம் 52, 75, 108, 216 சொல்லிட்டு ஏகப்பட்ட பங்களாதேஷ் பன்றிகளை அடிச்சு விரட்டி இருக்காரு. சமீபத்துல ஊடுருவி வந்த பன்றிகளை மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ரோஹிங்கியா பன்றிகள் அவனுங்களையும் சேர்த்து அடிச்சு விரட்டி விட்டுருக்காரு. இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினர் வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு உருண்டு புரண்டு அழறானுங்க. இப்ப கூட சமீபத்துல அசாம்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்பு ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஒரு கடுமையான அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அத மாதிரி அவங்க அறிக்கை விட்ட ரெண்டாவது நாள் இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸ் அந்த இஸ்லாமிய அமைப்பை போய் பார்த்திருக்கு. அதாவது கூட்டு சேர்றாங்களாமா? கூட்டு வரக்கூடிய அஸ்ஸாம் தேர்தல்ல இந்த இஸ்லாமிய அமைப்பும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட போறாங்களாமா? பாத்தீங்களா இவங்கெல்லாம் எப்படி ஒண்ணு சேர்றாங்கன்னு பாத்தீங்களா? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஏன் இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய நாடுகளை கூட நீங்க கூட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனா அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு எல்லாம் ஓட்டு விழும், நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. ஆனா அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் உங்களை கண்டாலே ஆகுறது கிடையாது, உங்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்களே. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிங்க அவங்கள ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க? ரைட்டு, இப்போ பார்க்க போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட். பீகார்ல இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தேர்தல் நடக்க போகுது. சோ தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் பீகார்ல இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை நீக்கி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் போலி வாக்காளர்களை தட்டி தூக்கி இருக்காங்க. அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில பீகார்ல நடந்த அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி, அப்புறமா தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாருமே அந்த தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரமா கத்திக்கிட்டே இருந்தாங்க. பீகார்ல தர்பங்கா அப்படின்ற ஒரு இடத்துல இவங்க எல்லாருமே பிரச்சாரத்துல ஈடுபடும் பொழுது அங்கிருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் பிரச்சாரம் நடக்கக்கூடிய அந்த ஒரு மேடையில ஏறி அங்கிருந்த மைக்கை புடுங்கி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் மறைந்த அவருடைய தாயாரையும் அவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசியிருக்கானுங்க. பாரத பிரதமர் மோடிய, அவருடைய தாயார, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை, பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை, பல அமைச்சர்களை அவ்வளோ அசிங்க அசிங்கமா இவனுங்க பேசியிருக்கானுங்க. ஏண்டா உங்களுக்கு ஏதாச்சும் விமர்சனம் இருந்ததுன்னா விமர்சனம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுக்குன்னு அவங்களெல்லாம் மேடையில மைக்ல இப்படி அசிங்க அசிங்கமாவா பேசுவீங்க? இது எல்லாமே நடந்தது ராகுல் காந்தி கண் முன்னாடி. ராகுல் காந்தி அங்க இருக்கும் பொழுதுதான் அந்த காங்கிரஸ் தொண்டர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்கானுங்க. காங்கிரஸ் உடைய இந்த கேடுகெட்ட செயலை கண்டித்து அங்க இருக்கக்கூடிய பாஜக காரங்க காங்கிரஸ் உடைய அலுவலகம் முன்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அங்க போராட்டத்துல ஈடுபட்ட பாஜக தொண்டர்களுக்கு எதிராக அங்கிருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்கோஷம்லாம் போட்டுட்டு இருந்தானுங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முத்தி போய் வாய்க்கா சண்டையாகி கை கலப்புல போய் முடிஞ்சிருக்கு. ஓரளவுக்கு பாஜக தொண்டர்கள் பொறுத்திருந்து பார்த்தாங்க. ஆனா இந்த காங்கிரஸ் தொண்டர்கள் அடங்குற மாதிரியே தெரியல. அதனால அங்க பேனர் கட்டுறதுக்காக ஒரு சில கட்டைகள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கட்டையெல்லாம் எடுத்து இந்த காங்கிரஸ் தொண்டர்களை அடிச்சு வெளுத்து விட்டுருக்காங்க. ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுடைய ஜட்டியும் கழட்டி விட்டு ஓட ஓட அடிச்சிருக்காங்க. பாஜக காரங்க அடிக்கிற அடியை தாங்க முடியாம இந்த பப்பு கோஷ்டில இருக்கக்கூடியவர்கள் அழுதுகிட்டே ஓடி போயிருக்கானுங்க. ஏண்டா டேய் பைத்தியக்காரங்களா, பாரத பிரதமரையும் பாரத பிரதமருடைய தாயாரையும் இது மாதிரி மேடையில அசிங்க அசிங்கமா பேசும்பொழுதே உங்களுக்கு தெரியாதா? அடுத்தது பாஜக காரங்க வந்து நம்மள அடிப்பாங்க, வாயில செருப்ப கவ்வ கொடுத்து ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாதா?
ஏன்டா இப்படி லூசு மாதிரி நடந்துக்கிறீங்க? காமன் சென்ஸ்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாதாடா? அதானே இந்த காங்கிரஸ்ல இருந்தா காமன் சென்ஸ் எப்படிங்க இருக்கும்? ராகுல் காந்தியை தலைவரா பார்க்கக்கூடியவர்களுக்கு எப்படிங்க காமன் சென்ஸ் அப்படின்றது இருக்கும்? என்னைக்காச்சும் இந்த பாஜக தொண்டர்கள் பப்புவை பற்றியும் பப்புவின் தாயார் சோனியா காந்தி பற்றியும் இறந்து போன அவருடைய தந்தையார் ராஜீவ் காந்தி அவர்களை பற்றியும் நேரு மாமா அவர்களை பற்றியும் இத மாதிரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்களா? பொதுவெளியில மைக்ல இத மாதிரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்களா? தெரியாம கேக்குறேன், உங்கள மாதிரி அசிங்க அசிங்கமா பாஜக தொண்டர்களால பேச முடியாதா? இந்த காங்கிரசுடைய கேடுகெட்ட வரலாறுகளை சுட்டி காட்டி சொல்லி காரி துப்பி கழுவி ஊத்துறதுக்கு பாஜகவுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அரசியல் நாகரிகம் கருதி இந்த பாஜக தொண்டர்கள் அமைதியா இருந்தா நீங்க அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இது மாதிரி மேடையில அசிங்க அசிங்கமா பேசினா பாஜக காரங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? அதான் இப்படி போட்டு பொளந்துட்டாங்க. இங்க நிறைய பேரு தமிழக தேர்தலை குறித்து பேசுவாங்க. தமிழக தேர்தல் எப்படிப்பட்டது தெரியுமா, என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா, எப்படி அடிக்கடியெல்லாம் நடக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. தமிழக தேர்தல் என்னங்க தமிழக தேர்தல், பீகார் தேர்தல் தெரியுமா, பீகார்ல என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? கொஞ்சம் தப்பா பேசினா போதும். இதோ இப்ப பாத்தீங்களா இந்த பாஜக காரங்க பண்ணதை, ஜட்டியை கழட்டி ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க, செருப்பு பிஞ்சிக்கிற மாதிரி அடி வெளுத்து விட்டுருவாங்க. பாரத பிரதமரை விமர்சனம் பண்றதை தாண்டி மறைந்தவருடைய தாயாரையும் இவனுங்க விமர்சனம் பண்றானுங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்க எந்த அளவு தரம் தாழ்ந்து போயிருக்கானுங்க பாத்தீங்களா? சாக்கடை புழுவை விட கேவலமா மாறி போய் கிடக்குறானுங்க பாத்தீங்களா? எல்லாம் வெறுப்பு, ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு வெறுப்பு, ராகுல் காந்தியால எந்த ஒரு தேர்தலும் ஜெயிக்க முடியலையே அப்படின்ற ஒரு கடுப்பு. அதனாலதான் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இவனுங்க இத மாதிரி பேசிட்டு வரானுங்க. தேவையில்லாத கருத்துக்கெல்லாம் பேசி இப்படி செருப்பால அடி வாங்கிட்டு திரியிறானுங்க. ஒவ்வொருத்தனும் பாக்குறதுக்கு அப்படி இருக்கான், ஆனா எப்படி பொம்பளை மாதிரி அழறானுங்க பாருங்களேன். இந்த கேடுகெட்ட காரியத்துக்கு, காங்கிரஸ்காரனுங்க செஞ்ச இந்த ஒரு கேடுகெட்ட காரியத்துக்கு நம்ம ராகுல் காந்தி வருத்தமோ கண்டனமோ ஏன் மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லவே இல்லை. ஆமா, எப்படிங்க அவர் சொல்லுவாரு? இத மாதிரிலாம் பேச சொல்றதே அவரு தானே. What ever, இந்த பாஜக தொண்டர்கள் கிட்ட அந்த காங்கிரஸ்காரனுங்க அடி வாங்கினாங்கல்ல, அழுதுகிட்டே ஓடி போனானுங்கல்ல, அதுவரை சந்தோஷம், மகிழ்ச்சி, பேரானந்தம்.
Vande Mataram, Vande Mataram.